சாட்டர்டே எபிசோடு தான் வந்து பார்த்தோன்னா மொக்கையாக பண்ணிட்டீங்க, சண்டே எபிசோடாச்சு ஏதாவது அதிரி புதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு அப்படியே வடிவேல் ஸ்டைலில் வந்து பேக்கெட்டில் அப்படி எடுத்து ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு தோணும். ஆனால் இன்னைக்கு பல தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெளியே வருது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ Sunday Episode ரொம்ப குரூஷியலான ஒரு எபிசோடு. ஏன்னா ஆதிரை அவர்களுடைய ரீஎன்ட்ரி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அவங்க உள்ளே வந்து இந்த கேமோட இம்பேக்டை எப்படி வந்து ஜென்ரேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா பார்வதி அண்ட் Kamrudin அண்ட் அரோரா இந்த மூன்று பேரோடைய டைமென்ஷனை எப்படி மாற்ற போகிறாங்க. இப்போ அரோரா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கம்ருதீனா ஃப்ரெண்டு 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 அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஃப்ரெண்டுக்கான வேலையை செய்கிறாங்க. பார்வதியாச்சும் பரவாயில்ல, ஒரு கட்டத்தில் எனக்கு வந்து ஃப்ரெண்டு இல்லை, எனக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த லெட்டர் போடுறத கூட நம்ம ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம். ஆனால் இந்த அரோரா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அவன் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் தடவி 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 பயங்கரமாக தடவுறது அப்படிங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? ஓகே, இதெல்லாம் வெளியே இருந்து பார்த்த ஆதிரை பார்வதிக்கு ஒரு கோட்வேர்டு மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? உங்களுடைய கேமை அவ வச்சு ஆடுறா அப்படின்றத அவங்களுக்கும் தெரியும், பார்வதிக்கும். ஏன்னா அரோரா வந்து என்னை வச்சு தான் ஒரு கேம் ஆடுறா அப்படிங்கிறத அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. பட் அதை ஓப்பனாக அங்கே போய் உடைக்காம திருப்பி மீண்டும் மீண்டும் கம்முரை வச்சு ஒரு லெட்டர் எழுதுறது இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? அதை வந்து மூஞ்சிக்கு நேராக பார்வதி கிட்ட ஆதிரை எச்சரிக்கை கொடுப்பாங்களா அப்படிங்கிறது தான் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஓகே, ஸோ அதுதான் இன்னைக்கு ஒரு ட்ரம்ப் கார்டாக இந்த எபிசோடில் இன்னைக்கு இருக்க போகுது அப்படிங்கிறது நம்மளால் வந்து உணர முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஏன்னா Kamrudin வந்து உன் பின்னாடி பேசி உன்னை பற்றி கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கான், அவெல்லாம் ஒன்றும் அந்தளவுக்கு இல்லை, நான் ஒர்த்து கிடையாது, வெளியே போய் நான் வந்து அவ கூட கான்டாக்ட் வச்சுக்க மாட்டேன், எனக்கு அவள் செட் ஆகாது, ஏன்னா அவள் நய நய நயன்னு சொல்லிட்டா, அவள் வந்து அவளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் பார்க்குறா, இந்த கேமில் தான் விளாண்டுட்டு இருக்கா, அது இவ ஆரோரா மாதிரி எனக்கு வந்து நான் சிவகார்த்திகேயன் மாதிரி இருக்கேன், நான் அஜித் மாதிரி இருக்கேன், நான் விஜித் மாதிரி இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி என்னை வந்து உசுப்பேற்ற மாட்றா, அவள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கேமில் தான் ஃபோக்கஸ் பண்ணுறான், அவன் இப்படி பண்ணுறான் அப்படி பண்ணுறான் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் ஆதிரை வந்து போட்டு கொடுத்து Kamrudin அப்படின்ற அந்த கிணத்துக்குள்ள பார்வதியை விழாமல் அப்படியே கயிறை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து மேலே காப்பாற்றுவாளா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அதுதான் இப்போது ஓப்பனாக நம்ம வைக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்வதியை பொறுத்த வரைக்கும். சரியா? அடுத்து எஃப்ஜே வியானா பொறுத்த வரைக்கும் அவங்க உள்ளே வந்துட்டு என்ன கெடுத்த மாதிரியே வியானாவை அனுப்ப பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு வியானா கூட சேர்ந்து வியானாட்ட சொல்லி அதை எக்ஸ்போஸ் பண்ணி இந்த எஃப்ஜேவோடைய குட்டி வார்டனை அம்பு வச்சு உன்னை வந்து தாக்குறான் அப்படின்ற மாதிரி அழகாக அடித்து அவன் ட்ரௌசரையும் வந்து உருவி விட்டானா ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான ஒரு மெட்டீரியலாக திகழ்வா அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது ஒன்று. இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமாக வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த டைமென்ஷனை கேமை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆதிரை அடிக்க நினைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து பார்த்தா அந்த ஒயில்டு கார்டு ரெண்டு பேர், சாண்ட்ரா, பிரஜன், டம்மி பீஸ். நீங்கள் உள்ளே வரப்போ என்னமோ இந்த வீடு வந்து பார்த்தோன்னா சுத்தமாக இல்லை, அது இல்லை, பயனாளத்து கழுவணும். நீங்கள் இப்போ நீங்கள் வந்தும் நான் வந்து வந்திருக்கேன் திருப்பி உங்களை பார்த்துட்டு, நீங்களும் அப்படி தான் பண்ணுறீங்க, வா சூப்பர் பெனாயில் ஊற்றி கழுவுவா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டான்னா வேற லெவல் சிறப்பான தரமான சம்பவம். அடுத்து இந்த விக்ரம், எஃப்ஜே மற்றும் கனி இவங்க மூன்று பேரும் பார்வதியோட எவிக்ஷனை பற்றி பேசுறது, பார்வதி நாமினேட் பண்ணுறது, பார்வதி வந்து டார்கெட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆதிரை உடச்சி விட்டாங்க அப்படின்னா சண்டே எபிசோடு சும்மா தரமாக வந்து இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கரெக்டாக இல்லையா? அதற்கான ஒரு வேலையை வந்து பண்ணுவாங்களா ஆதிரை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது இன்னைக்கு எபிசோடில். அதுவும் தரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து தோணுது. ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு சினாரியோ. அது நடந்ததுன்னா இன்னைக்கு எபிசோடோட டிஆர்பி வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது ப்ரோமோலேருந்து இதற்கான எலிவேஷன் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் தரமான சரமான சண்டே சம்பவம் இருக்குது. சாட்டர்டே எபிசோட் பார்த்துட்டு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கோமாக்கு போயிட்டாங்க. டேய் இதுக்கு பருத்தி கூட குடோன்ல இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி கன்றாவி எதுவும் பண்ணாமல் சண்டே எபிசோடு இந்த லெட்டரை முதல் முடிச்சிட்டிங்களா, அடுத்து ஆதிரையை கூப்பிட்டு வச்சு ஒரு விருந்து வைங்க அப்படிங்கிறது தான். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த கனி, விக்ரம், எஃப்ஜே இவங்க பார்வதி காட்டுற மேலே வன்மம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. நீ கேம் விளையாடு, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இந்த எஃப்ஜே வந்து நேற்று கையை இது பண்ணிட்டு எனக்கு தெரியும், எனக்கு பண்ண முடியும், ஆனாலும் வந்து நான் பார்வதி பழி வாங்கினேன்னு சொன்னா பாருங்க, அந்த மாதிரி தான் விக்ரம் கனியும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணாமல் நீங்கள் உங்கள் கேமை இயல்பாக ஆடினீங்கனாலே பார்வதிக்கு உண்டான அந்த ஒரு மாஸ் அப்படிங்கிறது அப்படியே குறைஞ்சிரும். இவெல்லாம் என்ன ஒரு ஆள் இந்த மாதிரி பார்ப்பாங்க. நீங்கள் இப்படி அடிக்கிற அடிக்க தான் மக்கள் மனசில் வந்து பார்வதி அப்படியே வந்து கொழுந்து விட்டு எரிவா. அது வந்து இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது உள்ள இருக்கிற எவனுக்குமே அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. சரியா? இப்போ ஆதிரை வந்து ஒயில்டு கார்டு பண்ணக்கூடிய அந்த சம்பவம் இருக்கு பாருங்க, அதுதான் மிகப்பெரிய ஒரு சம்பவமாக இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் ஆதிரை மேலாம் பெரிய ஹோப்லாம் வைக்கல. ஏன்னா பெண்கள் அப்படிங்கிறது எமோஷனல் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். எஃப்ஜே கொஞ்சம் அழுதுட்டான் இல்லை உடஞ்சிட்டான் அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சரி பாவம்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வந்து மூணாவது நாளே வந்து பாய போது பக்கத்தில் படுத்துட்டாங்கன்னு வைங்களேன், இந்த ஷோவை வந்து அப்படியே இழுத்து மூடிட வேண்டியதுதான். சரியா? ஸோ அந்த மாதிரி பல நிகழ்வுகள் இன்னைக்கு சண்டே எபிசோடில் இருக்கும், தாண்டவம் ஆடும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் போது வரைக்கும்.